இனியவர்களே, ஏழாம் என்று சொல்லக்கூடிய கேதுனுடைய ஆதிக்கம் 7, 16, 25 போன்ற எண்களில் பிறந்த நண்பர்கள் அவர்களுக்கு இந்த சுக்கிரன் பயிற்சி எப்படி இருக்கும்? இந்த 130 நாட்களும் இந்த கேதுவோட ஆதிக்கத்தில் ஞானக்காரனாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கேது வந்து பரோபகாரம், ஞானம், சினிமா, அரசியல் போன்ற விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கேது பகவான் உலக அதிசயங்கள், உலகத்தில் பெரிய பெரிய மிராக்கல்ஸ் பண்ணவங்க எல்லாமே ஏழாம் எண் ஆதிக்கத்தில் தான் பிறந்திருப்பார்கள். கேப்டன் விஜயகாந்த், வாஜ்பாய் மற்றும் வேதாத்திரி மகரிஷி, விவேகானந்தர், இப்படி நிறைய நண்பர்கள் கேதுவோட ஆதிக்கத்தில் பிறந்திருப்பார்கள். அதாவது வந்து பேர் வந்து விவேகானந்தருக்கு கேதுவோட ஆதிக்கத்தில் இருக்கும். இந்த மாதிரி உலக சரித்திரத்தில் உலக அதிசயங்கள் 7 என்று சொல்வாங்களாம், சப்த சுரங்கள் 7 என்று சொல்லலாம். அந்த 7ங்கிறதே ஒரு மேஜிக் நம்பர். அப்படியாப்பட்ட ஏழாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் பரிபூர்ணத்தையும் கொடுத்து ஒரு பேரின்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்து ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் கொண்டு போய் அற்புதம் ஆனந்தத்தில் அமர்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றது. இந்த வாய்ப்பு என்பது சரியான முறையில் பயன்படுத்திட்டு சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நண்பர்கள் வெற்றி மேல் வெற்றி குவிக்க இறைவன் ஆசீர்வதிக்கட்டும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய வல்லம்.